40வது இடம் என்பது நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மதுரை நகரத்தினுடைய தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதும் அதில் இருக்கிற பிரச்சனைகளை விட்டு நான் ஒரு அறிக்கை வெளியிட்டேன். மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் அறிக்கை வந்தது. எங்களுக்கு குறிப்பாக எனக்கு எதிராக மாமன்றத்தில் திமுக மாமன்ற உறுப்பினர்களே கூட பேசினார்கள்.
பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களே, மதுரை அசுத்தமாக இருக்கிறது என்று ஒத்துக்கொண்ட உங்களுக்கு மதுரை மக்களின் சார்பாக நன்றிகள்.
கொடுக்கிற தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய முடிவு இந்த அவலங்களுக்கெல்லாம் அடிப்படையான.
திராவிட மாடலின் அலட்சிய போக்கும் நிர்வாக சீர்கேடும் தான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு காரணம்னு நீங்க பல வழியில சொல்லிட்டு இருக்கீங்க.
இருக்காங்கன்னா அந்த 40 பட்டியலில் கடைசி 10 நகரங்களின் பட்டியலை எடுத்து அதை அப்படியே தலைகீழ மாற்றி முதல் இடம் மதுரை, ரெண்டாவது இடம், மூணாவது இடம் போட்டு ஒரு செய்தியை பாஜகவை சேர்ந்தவர்கள் அதை பரப்பினார்கள்.
மத்திய அரசு சுத்தமான நகரங்கள் பட்டியலில் மதுரை கடைசியா இருக்கு. கடைசியால இருக்க நகரம் அசுத்தமான நகரத்தில் முதல் பட்டியலில் இருக்குன்றதான உண்மை. இதை பிஜேபி சொல்லிருச்சுன்றதுனால நீங்க பதறீங்க. உண்மை நிலவரம் இருக்கு. ஆனா பிஜேபி சொன்னதை உங்களால ஒத்துக்க முடியல. அதுதான் உங்களோட பிரச்சனை.
ஊடகங்களும் பல ஊடகங்கள் அதை பிரசுரித்தது ரொம்ப வேதனையாக இருக்கு.
பத்திரிகைகள் இந்த விஷயத்தை திரிச்சு திரிச்சு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதே மாதிரி தான் மத்திய அரசு வாட்டர் மேனேஜ்மெண்ட்ல வந்து மதுரை கார்பரேஷனுக்கு அவார்டு கொடுக்கும் போது நாங்க தான் செஞ்சோம், திராவிட மாடலும் கூட்டணி கட்சிகளும் மார்த்தட்டி கொண்டு போய் அந்த அவார்டையும் வாங்கிட்டு வந்தீங்க. இப்ப வந்து அசுத்தமான பட்டியலில் மதுரை இருக்கு அப்படின்னு சொன்னா அதை மட்டும் ஏத்துக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு கஷ்டம்? உண்மையை சொல்லும் போது அந்த உண்மை உங்களுக்கு கசக்கிறது. ஜெயிக்கும் போது பரிசு கொடுக்கும் போது நாங்க தான் நாங்க தான் போனோமோ, அதில் குறை இருக்கும்போது சுட்டி காட்டும் போது அதை ஒத்துக்கிறது தானே பொறுப்பான பதவியில இருக்கிறவங்களுக்கு, பொறுப்பான மக்கள் பிரதிநிதியா இருக்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்கும்.
தூய்மை பணியில் தனியாருக்கு கொடுக்கிற தமிழ்நாட்டினுடைய அதை அரசு, தமிழக அரசு கைவிட.
பாராளுமன்றத்துல எதுக்கெடுத்தாலும் தனியாருக்கு மத்திய அரசு தாரை வார்க்கிறதுன்னு சொல்லி போராட்டம் குரல்னு கொடுத்த நீங்க வெங்கடேசன் அவர்களே, இந்த மாதிரி திராவிட மாடல் இந்த விஷயத்தை வந்து தனியாருக்கு தாரை வார்க்கிறாங்கன்றத மதுரையின் எம்பியாவது நீங்க சுட்டி காட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்க கட்சியின் சார்பாக இருக்க துணை மேயர் இதை செஞ்சிருக்கணும். ரெண்டு பேருமே செய்ய தெரியல. இப்ப பிரச்சனை முத்துனதுக்கு அப்புறம் பழி அவங்க மேல தூக்கி போட்டு நீங்க மட்டும் தப்பிக்கிறதுக்கான வழிகளை பாக்குறீங்க. பிஜேபி வந்தா சட்டம் ஒழுங்கு கெட்டு போகும், மதவாத பிரச்சனை வரும்னு வராத பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய நீங்களும் உங்க கட்சிக்காரங்களும் இந்த மாதிரி மதுரை சீர்கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி வந்த பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? உங்க கட்சிக்கு நீங்க வாங்கின 25 கோடி ரூபாய் நிதி அது உங்களை தடுக்குதா? என்ன சொல்ல வரீங்க வெங்கடேசன்? மக்களுக்கு, மதுரை மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க.
அதாவது நகரத்தில் குப்பை எப்படி அகற்றப்பட வேண்டுமோ அதே போல அரசியலில் இதை போல பொய்களை பரப்புகிற குப்பைகளும் அகற்றப்பட வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாதிரி குப்பை, அரசியல் குப்பை, இந்த மாதிரி குப்பைகள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும் சொல்லியிருக்கீங்க வெங்கடேசன் அவர்களே. நல்ல விஷயம்தான். அகற்றப்பட வேண்டியது இந்த மாதிரி கருத்து சொல்ற குப்பைகளை கிடையாது, உண்மை கருத்துக்களை சொல்லக்கூடிய குப்பைகள் கிடையாது. உங்களை போன்ற அரசியல் குப்பைகளை தான் அகற்றப்பட வேண்டும் என்பதில் மதுரை மக்கள் தெளிவா இருக்காங்க. அதற்கான பலனை 2026 நீங்கள் அனுபவிப்பீர்கள்.
நாங்க அதை பிஜேபி சார்பா செய்யல, மதுரை மண்ணின் மக்களாக நாங்கள் அந்த குரலை உயர்த்தி பிடிச்ச மதுரை அசுத்தமாயிருச்சுன்னு வருத்தப்பட்டு சொன்னோம். மதுரை தாய் மீனாட்சியின் மகனாக பக்தனாக மதுரை மக்கள் குமுறல்களை நாங்க சொன்னோம். இதற்கான பலனையும் 2026ல நீங்க அனுபவிப்பீங்க.